நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருக்கோவிலூர் நகரத்தில் வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகமாக உள்ளனர். அதனால் பெண்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். யாரேனும் முகவரி கேட்டால் தெரியாது என்று கூறிவிட்டு புடவையால் கழுத்தில் உள்ள நகைகளை மூடிக்கொண்டு உடனே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து பாதுகாப்புடன் வீடு வந்து சேர்வதில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் கழுத்தில் உள்ள நகைகளை களவாடும் கயவர்களிடமிருந்து காத்துக்கொள்ள கைபேசியை பார்த்து கொண்டு ரோட்டில் நடக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கோவை பொள்ளாச்சியை அடுத்த பாலக்காட்டில் அகல்யா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் சார்பில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த மருத்துவமனையில் குறைந்த கட்டணத்தில் உலக தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சையினால் கருவுற்ற தாய்மார்கள் பெருமிதம். இங்கு கருவுற்ற நாள் முதல் குழந்தை பிறக்கும் வரையிலான எல்லா செலவுகளும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கட்டணத்தில் சிறந்த மருத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. குறைந்த கட்டணம் என்பதால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என பெருமிதத்துடன் தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் டைட்டான் நிறுவன ஊழியர் சிவன், இவரின் மகள் நித்யஸ்ரீ. இவர் பேட்மிண்டன் விளையாட்டில் பாரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு வெண்கலப் பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி மற்றும் ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் அனைவரும் நித்யஸ்ரீயை பாராட்டினர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.